அனைவருக்கும் வணக்கம். உங்களை அன்புடன் MNT சமையலுக்கு வரவேற்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் சேனக்கிழங்கு வச்சு ஒரு கிரேவி எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இந்த சேனக்கிழங்கு எடுத்திருக்கோம். இந்த சேனக்கிழங்கை கட் பண்ணி ஃபஸ்ட்டு தோல் சீவிக்கலாம். இப்போ கிழங்கு எல்லாத்தையுமே வந்து நல்லா தோல் சீவிட்டு இப்படி பொடிசு பொடிசாக கட் பண்ணிக்கிட்டாச்சு. இது வந்து பழைய கிழங்கா இருந்தால் தான் வந்து நாக்கு அரிக்காது. புது கிழங்கா இருந்தால் நாக்கு அரிக்க ஆரம்பிக்கும். நான் வாங்கி ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நீங்கள் புது கிழங்கா இருந்துச்சு அப்படின்னா நாக்கு அரிக்காமல் இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். கிழங்கை வந்து நல்லா கழுவிட்டு சுடுதண்ணி காஞ்சிருக்குது. சுடுதண்ணி காஞ்சிருக்கிறதுல வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு அடுத்து மஞ்சத்தூள் போடணும். இப்போ நாக்கு அரிக்காமல் இருக்கணும் அப்படின்னா வந்து புளி போடணும். புளி போட்டுட்டு இந்த கொதிக்கிற தண்ணியில் வந்து நம்ம வெட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கிழங்கை கழுவி நல்லா கழுவிட்டு இதில் போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சுக்கலாம். ரொம்ப வேக விடக்கூடாது, நம்ம கிரேவி பண்ணுறது அப்படின்றதுனால வந்து ஒரு கால் பதத்துக்கு சுடுதண்ணியில் போட்டு அப்படியே அந்த கரகரப்பெல்லாம் எடுக்கிற அளவுக்கு போட்டுட்டு நம்ம எடுத்துக்கிறணும். கிழங்கு சுடுதண்ணியில் வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அந்த நேரத்தில் நம்ம மசாலுக்கு ரெடி பண்ணிடலாம். காஷ்மீரி சில்லி 4, நார்மலான சில்லி 4 இருக்கலாம். அடுத்து சோம்பு ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், 4 பல்லு பூண்டு, அரை டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், பட்டை கிராம்பு ஏலக்காய் அன்னாச்சிப்பூ இதையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் சூள் கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட் போல் அரைச்சிக்கலாம். இப்போ கால் பதத்துக்கு கிழங்கு வெந்துருச்சு. இதை நம்ம வடித்து வச்சுக்கலாம். இப்போ கிரேவி செய்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஆயவும் கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம் தாளிக்கிறதுக்கு. சோம்பு பொரியவும் 2 பிரியாணி லீஃப், 2 ஏலக்காய் போட்டுட்டு ஒரு கத்து கருவேப்பிலை. அடுத்து வெங்காயம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு நம்ம வெங்காயத்தை வதக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு தக்காளியை பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். கிரேவிக்கு தேவையான உப்பு இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வந்து நல்லா வதங்க ஆரம்பிக்கணும். தக்காளி எல்லாமே இப்போ கொலைய வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து மிக்சியில் வந்து மசாலாலாம் அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கணும். மிக்சி ஜாரை மட்டும் கொஞ்சமாக கழுவி தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 50 தண்ணி சேர்த்தா போதும், நிறைய சேர்க்க வேண்டாம். இந்த மசாலாவுக்கு தேவையான ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் இதை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். அடுத்து அரை ஸ்பூன் வந்து பிரியாணி மசாலா இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் ஒன்று சொன்ன மாதிரி கிளறி விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் எல்லாமே மசாலாவில் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம சேனைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வேக வச்சு வச்சுருந்ததை இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வதக்கி விட்டுட்டு இதில் வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி வேக விட்டுக்கரலாம். இப்போ 2 கப் தண்ணி ஊற்றி நல்லா வேக விட்டுக்கரலாம். கிரேவி ரொம்ப வாசமாக ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கறி குழம்பை விட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சேனைக்கிழங்கு கிரேவி. இப்போ எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா சேனைக்கிழங்குல கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான சேனைக்கிழங்கு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தியோட வச்சு சாப்பிட்லாம், சுட சுட சாதத்தோடையும் வச்சு சாப்பிட்லாம். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.